வீரதீர சாகசங்களை சற்றும் அஞ்சாது செய்து முடிக்கும் விக்ரமாதித்தனே, வழக்கம் போல் இன்றும் நீ என்னை தாங்கி சுமந்து கொண்டிருக்கிறாய். மரணத்தை வெல்லும் உன் சோர்வறியா மனதிற்கு மேலும் உல்லாசம் தர ஒரு சுவையான கதை சொல்கிறேன். நான் கதை சொல்லி முடிக்கும் வரை நீ மௌனம் காக்க வேண்டும். என் கேள்விக்கு பதில் தெரிந்திருந்தும் நீ மௌனம் காத்தாலோ அல்லது தெரியாத பதிலைச் சொன்னாலோ உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும். வேதாளம் சொல்லும் கதை உறவுமுறை தெரியாத கதை. தென் திசையின் எல்லையில் இருந்த விசாலை தேசத்தை ஆண்டு வந்தான் எசகேது என்ற மன்னன். அவனுக்கு விஜயதத்தன் என்றொரு மகன் இருந்தான். மன்னன் தனது மனைவியை இழந்த துயரில் இருக்க விஜயதத்தன் அவனை வேட்டைக்கு அழைத்துச் சென்றான். வேட்டையின் போது ஆள் நடமாட்டமில்லாத அந்த கானகத்தில் மன்னன் எசகேது இரு பெண்களின் பாதச்சுவடுகளை கண்டான். மகனே, ஆளில்லா காட்டில் இந்த இரு பாதச்சுவடுகளும் யாருடையவை? வா, அவர்களை பின்தொடர்ந்து சென்று அறிவோம் என்றான் மன்னன். அதற்கு இளவரசன் விஜயதத்தன், தந்தையே, நாம் ஒரு தீர்மானம் செய்வோம். இந்த இரண்டு சுவடுகளில் சிறிய பாதச்சுவடு உடையவள்தான் இளவயதினளாக இருக்க வேண்டும். எனவே அவளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பெரிய காலடி சுவடு கொண்டுள்ள பெண்ணை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மணந்து கொள்ள வேண்டும். சரியா என்று கேட்டான். மன்னனும் இதற்கு சம்மதித்தான். இருவரும் பாதச்சுவடுகளை பின் தொடர்ந்து சென்று அங்கு அமர்ந்திருந்த இரண்டு பெண்களை கண்டார்கள். அவர்கள் ஒரு நாட்டை இழந்த துயரத்துடன் அமர்ந்திருந்த ராணி லீலாவதி தாய் மற்றும் அவளது மகள் ரூபவதி மகள். நடந்தவற்றை லீலாவதி கூற மன்னன் எசகேது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து தனது அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். சில நாட்கள் சென்ற பின் மன்னனும் மகனும் தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார்கள். காட்டில் செய்த ஒப்பந்தப்படி திருமணம் நடக்க ஏற்பாடு செய்தனர். ஆனால் விதியின் விளையாட்டு விபரீதமாய் இருந்தது. வயதில் மூத்தவளான ராணி லீலாவதிக்கு தாய் எதிர்பாராத விதமாக சிறிய பாதங்கள் இருந்தன. இளவரசி ரூபவதிக்கோ மகள் எதிர்பாராத விதமாக பெரிய பாதங்கள் இருந்தன. ஆனாலும் மன்னனும் மகனும் காட்டில் செய்த ஒப்பந்தத்தை மீற விரும்பவில்லை. பாதச் சுவடுகளின் அளவின்படியே திருமணம் நடந்தது. ஒன்று, இளவரசன் விஜயதத்தன் சிறிய பாதங்கள் கொண்ட தாய் லீலாவதியை மணந்து கொண்டான். இரண்டு, மன்னன் எசகேது பெரிய பாதங்கள் கொண்ட மகள் ரூபவதியை மணந்து கொண்டான். இவ்வாறு வெறும் காலடி சுவடுகளால் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக தாய் மகனுக்கு மனைவியானாள், மகள் மன்னனுக்கு மனைவியானாள். இப்போது சொல் விக்ரமாதித்தனே, இயற்கை நீதிக்கு முரணான பந்தங்களின் புனிதத்தையே சிதைத்த இந்த குழப்பமான திருமணத்திற்கு யார் அதிகமாக குற்றம் செய்தவர்கள்? ஒன்று, வேட்டையில் தற்செயலாக பெண்களைக் கண்டு காலடி சுவடுகளின் அளவைக் கொண்டு ஒப்பந்தம் செய்த மன்னன் எசகேதுவா? இரண்டு, தனது மகள் முன்னாள் கணவனின் தந்தைக்கு மனைவியாகப் போகிறாள் என்று தெரிந்தும் மகனின் மனைவியாக சம்மதித்த தாய் லீலாவதியா? மூன்று, தன்னுடைய காமத்துக்காக காலடி சுவடு ஒப்பந்தத்தை மீறாமல் தன் தாயையே மனைவியாக ஏற்றுக்கொண்ட மகன் விஜயதத்தனா? விடை தெரிந்தும் நீ மௌனம் காத்தால் உன் தலை வெடித்துவிடும். வேதாளம் இந்த கேள்வியை கேட்டதும் விக்ரமாதித்தன் வாய் திறந்தான். வேதாளமே, இந்த குழப்பத்திற்கு அதிக குற்றம் செய்தவர்கள் தாய் லீலாவதி மற்றும் மகன் விஜயதத்தன் ஆகிய இருவரும் தான். காரண விளக்கம். விக்ரமாதித்தன் இதற்கான காரணத்தை விளக்குகிறான். ஒன்று, மன்னன் எசகேதுவின் நிலை குறைந்த குற்றம். மன்னன் எசகேது முதலில் காட்டில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அந்த ஒப்பந்தம் பாதச்சுவடுகளின் அளவின் அடிப்படையில்தான் இருந்தது. யார் யாருடன் என்ன உறவு என்பதும் லீலாவதி தன் மகனுக்கு தாயாகவும் ரூபவதி பேரனுக்கு தாயாகவும் ஆகிவிடுவார் என்பதும் அவருக்கு ஆரம்பத்தில் தெரியாது. உண்மை தெரிந்த பிறகும் தான் கொடுத்த வாக்கை ஒப்பந்தத்தை மீறக்கூடாது என்ற தர்மத்தை காப்பாற்ற அவர் முயன்றார். இரண்டு, தாய் லீலாவதியின் நிலை அதிக குற்றம். தாய் லீலாவதிதான் அதிக குற்றம் செய்தவர். காரணம், விஜயதத்தன் தன் மகன் என்றும் எசகேது தன் கணவனின் தந்தை அல்லது மாமனார் என்றும் ரூபவதி தன் மகள் என்றும் எல்லா உறவுகளையும் பற்றி தெரிந்த ஒரே நபர் அவள்தான். திருமணம் நடக்கும்போது உறவு முறைகள் தலைகீழாக மாறி தவறான முறையில் அமைகின்றன என்று தெரிந்திருந்தும் தனது மகனே கணவனாகப் போகிறான் என்று அறிந்தும் லீலாவதி அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டாள். ஒப்பந்தத்தை மீறுமாறு அவள் மன்னனுக்கு அறிவுறுத்தவில்லை அல்லது மறுக்கவில்லை.
மூன்று. மகன் விஜயதத்தனின் நிலை அதிக குற்றம். மகன் விஜயதத்தன் ஒரு இளவரசன் என்ற முறையில் அவனுக்கும் தாய் யார் மகள் யார் என்று அறிந்திருந்தான். தாய் லீலாவதிக்கு சிறிய பாதங்கள் இருப்பதை அறிந்த பிறகும் அவள் தன் தாய் என்று தெரிந்தும் வெறும் பாதச்சுவடு ஒப்பந்தத்திற்காக தன் தாயையே மனைவியாக ஏற்றுக்கொண்டது மன்னிக்க முடியாத செயலாகும். முடிவு. எனவே உறவு முறையின் புனிதத்தை அறிந்திருந்தும் அதனை தெரிந்தே ஏற்றுக்கொண்ட தாய் லீலாவதி மற்றும் மகன் விஜயதத்தன் ஆகிய இருவருமே அதிக குற்றம் செய்தவர்கள். விக்ரமாதித்தன் சரியான பதிலை அளித்தவுடன் அவன் மௌனம் கலைந்தது. விதிப்படி வேதாளம் பெருஞ்சிரிப்புடன், விக்ரமாதித்தனே, நீ மௌனத்தை கலைத்துவிட்டாய் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அந்த பலாச மரத்தின் உச்சியில் பறந்து சென்று தொங்கிக் கொண்டது. இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.